தெரியும். அதே அளவு இல்லை அதுக்கு மேல் கூட்டம் வருவார்களும் என்றும் தெரிகிறது. விடுமுறை நாட்கள் இது. இதில் நல்ல பெரிய இடத்திலே அனுமதி கொடுத்திருக்கணும் வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு மைதானத்திலே அனுமதி கொடுத்திருக்கலாம். ஒரு குறுகிய தெருவிலே அனுமதி கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே நெரிசலில் தவிர்த்து, அது மட்டுமல்ல அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாக வந்தார்கள் என்று அது ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அரசியல் கட்சிகள் இது போன்ற கூட்டங்கள் நடத்தினால் அவருடைய தொண்டர்களுக்கு குடிநீர், உணவு, நிழல் இது போன்ற திட்டமிட வேண்டும். இது போன்றதெல்லாம் திட்டமிட வேண்டும். ஆக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பொதுமக்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இது போன்ற கூட்டங்களுக்கு குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது, பெண்களை அழைத்து வரக்கூடாது. இந்த கூட்டத்தில் இருக்கைகள் கிடையாது, சேர் கிடையாது. ஏதோ அங்க கும்பலா நின்றுட்டு கேட்டுட்டு போற கூட்டம் இது, அவ்வளவுதான். அங்க போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு வந்தா அந்த நெரிசல் இருக்கும். இதெல்லாம் தவிர்த்து இருக்க வேண்டும். இது போன்ற வரும் காலத்தில் திட்டமிட வேண்டும். காவல்துறையும் பெரிய இடத்துல அனுமதி கொடுக்கணும். ஒரு நெருக்கடியான சூழலில் உருவாக்கக்கூடாது. இன்னொன்று ஒரு வதந்தியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது மின்தடை ஏற்பட்டது என்று சொன்னார்கள். இதெல்லாம் வருகின்ற செய்திகள். இதுல ஒரு தனிநபர் ஒரு கமிஷன் ஒன்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த தனிநபர் கமிஷன் அவர்கள் உடனடியாக விசாரணை நடத்தி இதற்கு பிறகு சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அதற்கு மிக தெளிவாக காவல்துறை இருக்க வேண்டும். அதற்கு காவல்துறை இன்டெலிஜென்ஸ் வந்து இது நிச்சயமாக அவர்கள் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும், அதிகமாக பொறுப்பேற்க வேண்டும். இந்த நேரத்தில் யாரும் நான் குறை சொல்லலை, நான் யாரும் நான் குற்றம் சொல்லலை, நான் யாரும் குற்றம் சொல்லலை நான். அதனால இதற்கு நாம் எல்லாருமே அரசியல் கட்சிகள் எல்லாமே பொறுப்புடன், நாங்கள் உட்பட பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அரசும் வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளுங்கட்சிக்கு பெரிய இடத்தை கொடுக்கறது, எதிர்கட்சிகளை சின்ன இடத்துல கொடுக்கறது. இப்ப நான் நேற்று முந்தினம் நான் திருச்சியில கூட்டம் ஒரு நடைப்பயணம் கூட்டம் நடைபெற்றது. நான் போறதுக்கு முன்னாடி எங்க பார்த்தா யாரோ வேண்டுமென்று அந்த மின் கம்பியில ஒரு கம்பியை வீசி மின்தடை ஏற்படுத்தினார்கள். அதெல்லாம் இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கின்ற சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆனாலும் இது நாளைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. அதற்கு எல்லோரும் காவல்துறை, ஆளுங்கட்சி, அரசியல் கட்சிகள், பொதுமக்களும் பொறுப்புடன் நடக்கணும். ஏன்னா இன்னும் தமிழ்நாட்டில் இன்னொரு கலாச்சாரம் இருக்கு. சினிமா கலாச்சாரத்துல யாராவது ஒரு நகை கடை திறக்கிறதுனா அங்க பார்த்தா ஒரு 10,000 20,000 பேர் கூடுவாங்க. அது யாரு வந்தாலும் சரி, சீரியல் நடிகர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஒரு கூட்டம் கூடுவாங்க. இந்த கலாச்சாரம் இருக்கு. அதனால இதெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்கு. இதெல்லாம் உள்ள வேதனையா இருக்கு. அவங்க எல்லாம் பாக்குறப்போ படுத்துட்டு இருக்காங்க, அடிபட்டு இருக்காங்க. ஒரு அம்மா வந்து ஒரு அன்கான்சியஸா இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்குது. நிச்சயமாக இதை போன்ற சம்பவங்கள், நிகழ்ச்சிகள்லாம், இது ஒரு நிகழ்ச்சியில இது போன்ற துயரங்கள் எல்லாம் வரும் காலத்துல ஒண்ணு கூட நடக்கக்கூடாது. அதற்கு அனைவரும், கட்சிகள், அரசியல் கட்சிகள், காவல்துறை, அரசு, பொதுமக்களும் விழிப்பாக இருக்க வேண்டும். நன்றி.
மருத்துவர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை தற்போது பார்த்தோம். பெண்கள், குழந்தைகள் இந்த நிகழ்ச்சியை தவிர்த்திருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தார். வருங்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, பெரிய இடத்தில் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் என்பதும் அவருடைய கருத்தாக இருக்கிறது.